ஆ, ஒரு பக்கம் கல்யாணம் முடிஞ்சவிய, ஒரு பக்கம் கல்யாணம் ஆகாத.
ஏய் இங்க வாங்கடா, டேய் இங்க வாடா, சொல்றேன்ல வீடியோ எடுக்கணும், இங்க வா. பிச்சைப்படா பிச்சு ராஸ்கல். சித்திக்கு அடி கொடுத்துருவேன் என்ன?
வந்தேன்னு வச்சுக்க முன்னாடி குஞ்சு அறுத்து போடுவேன்.
யா
அங்க கேக்குதா?
லைவ் ஓடுறதுக்கு நீ கொஞ்சம்.
சரி, வீடியோ ஒழுங்கா போகணும், மண்ணை காட்டாத, அவ ஆட்களை காட்டு. ஆ ஆ ஏய் நவுண்டு கட்சியா. ஆண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி நடந்துட்டு இருக்கு. ஒரு சைடு கல்யாணம் முடியாத பசங்க, ஒரு சைடு
யூடியூபர் சுரேஷ் அவர்கள் கயிறிழுத்தல் போட்டிக்கான பரிசினை ஸ்பான்சர் செய்தால் உங்களுக்கான சப்ஸ்கிரைபர் கூடுவார்கள்.
ஆனா கேமரால பேசி
அவன் லைவ் தானே போட்டுட்டு இருக்கான்.
லைவா தெரியல.
பிரீதா லைவ் தானே போட்டுட்டு இருக்கான். நம்ம கபடியா இருந்தா லைவ் போட்டுருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர்ல வந்து ஆண்களுக்கு வந்து கயிறு இழுத்தல் போட்டி நடந்துட்டு இருக்கு.
கயிறு இழுத்தல் போட்டி வந்தப்போ ஒழுங்கா ஒழுங்கா. ஆ
அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. யார் வின் பண்றான்னு பார்ப்போம், பார்த்து கொண்டே இருங்க. பேசுற வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல எனக்கு. அவங்களுக்கு ஒருத்தருமே மெசேஜ். இது கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்களா? கல்யாணம் ஆனவர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள், யாரு வின் பண்றான்னு பார்ப்போம்.
சீக்கிரம் இழுங்கப்பா, மிஸ் அடிக்க போறாரு.
வரல. சரண் ஒரு சவுண்ட்ல அமைதியாயிட்டான். சரி அக்கா சவுண்ட் இப்ப எப்பெல்லாம் சேட்டை
என்னைய மாதிரி அம்மா வேணும். ஆ போட்டா போட்டா
ஏய் பாட்டு போட்டு உற்சாகம் பாட்டு போட்டாச்சு.
ஐயோ பாட்டு போட்டா லைவ் பாட்டு போட்டாலே வேஸ்ட்
உற்சாகம் பண்றதுக்கு பாட்டு போட்டு.
இதாயிரும், காப்பி ரைட் ஆயிரும். எல்லாத்துலயும் அப்படிதான். இப்போ லைவ்ல
ஐயா அதான் சவுண்ட கம்மி பண்ணி.
விழாக்களையும் போடக்கூடாது. அதாவது ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலன்னா அது எப்படி காசு கொடுத்து வாங்க அவ்வளோ பாட்டு
சென்னியக்கா
சொல்லுங்க.
உங்களை காட்டுங்க கொஞ்சம்.
நூத்தி எழுபத்தி மூணு பேர் பார்க்குறேன்.
எனக்கு ஒரு பதிமூணு பேர் பார்ப்பாங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மி இல்லை எனக்கு.
பார்வையாளர்கள் சற்று விலகி நிற்கவும்.
சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன் போயிருக்கோம், பார்க்க
பார்வையாளர்கள் சற்று விலகி நிற்கவும்.
நான் மூணு நாளாக தொடர்ந்து லைவ் போடுறேன்ல, அதனால பார்த்தேன். நூ இரநூறு பேர் பார்த்தாவே இப்போ நூற்றி எழுபது ஆயிடுச்சு. இல்லை நூற்றி நாற்பது ஆயிடுச்சு. ஆ போய் ஏ போன எடு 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 அந்த பக்கம் கட்டு.
எந்த ஏரியாவா? நம்ம
நல்லா பாருங்க பாருங்க.
ஏ போடு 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 போடு.
ஆ ரெண்டு பேரும் சமமா இழுத்துட்டு இருக்காவ.
கல்யாணம் ஆனவங்களா கல்யாணம் ஆனாதவங்களான்னு பாருங்க.
ஐயோ பவுனு, இது வேற சவுண்டு. ஐயோ பாட்டை மட்டும் கட் பண்ணா நல்லா இருக்கும்.
மியூட்ல போடுங்க, மியூட்ல போடுங்க.
மியூட்ல போட்டா நல்லா இருக்காது. இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டாதான் நல்லா இருக்கும்.
ஒரே இதுல தான் இருக்காங்க. படுத்தாச்சுங்க.
என்ன படுத்தாச்சே?
இந்த பையன் நவுட்டு.
ஏல ஏல ஏல
டேய் நவுண்டா,
ரெண்டு பேரும் சமமா இருக்காங்க, சமமா இருக்காங்க. வினோத் மச்சானே நிக்கிறாவளே இழுத்துட்டு.
சும்மா நிக்காத,
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெற்றி பெறும் அணியினரின் விவரம் தெரிந்துவிடும்.
சும்மா நிக்காத. வினோத் தெரியுதா இல்லையா?
விடாதீர்கள், விடாதீர்கள்.
கல்யாணம் ஆனவங்களா என்னாச்சு?
விஜய் தான் முன்னாடி இருக்கான்.
சபாஸ், சரியான போட்டி.
அப்படியே நிக்க மாட்டேன்.
இரண்டு அணியினரும் சளைத்தவர்கள் அல்ல,
ஆமா
ஏ
மிகவும் மிகவும் பலசாலிகள்.
ரெண்டு பேரும் திறமையானவங்க.
நமது ஊரில் சிங்கங்களும் காளைகளும் மோதி கொண்டிருக்கின்றன.
கொஞ்சம் ஜூம் பண்ணி பாரு, லைட்டா லைட்டா லைட்டா.
அண்ணா மெட்டி போறாள.
அருமையான போட்டி,
ஐயோ நவள மண்டல.
என்ன நவள மாட்டேங்குது?
ஏய் நவளங்கப்பா தெரிய மாட்டேங்குது.
ஒரே இடத்துல இருக்கு.
பவுனு பெரியராம பவுனு பாத்துக்க.
ஐயோ ஐயோ, அங்க நான் மறைச்சிட்டாங்க. அண்ணா போகுதே.
மிகவும் அருமையான போட்டி.
திருமணம் ஆகாதவர்கள் ஜெயிச்சு விட்டார்கள்.
இளைஞர்கள் இளைஞர்கள் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியுள்ளார்கள்.
இளைஞர்கள் அணி வெற்றி பெற்றது. இளைஞர்கள் அணி வெற்றி பெற்று விட்டது.
வெற்றி பெற்ற நம் ஊரின் இளைஞர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
இனிதே கயிறு இழுத்தல் போட்டி முடிவடைந்து விட்டது. கட் பண்ணிடு.
கர